கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறதான சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதம். இந்த சங்கீதம் சாலமோன் பாடின ஒரு சங்கீதமாக இருக்கிறது. இதுக்கு இந்த சங்கீதத்துக்கு நான் என்ன தலைப்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் மனிதருடைய முயற்சிகள் எல்லாமே வீணானதாக இருக்கும். பாருங்க, ஒன்னாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா அப்படின்னு பார்க்கிறோம். விருதா அப்படின்னா வீணானது அப்படின்னு அர்த்தம். நிறைய பேரு வீடு கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, முயற்சி செய்வாங்க. நான் எப்படியாவது சாகிறதுக்குள்ள ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்பாங்க. சில பேர் வீடு கட்டிட்டும் அதுல குடி போகாம நிறைய பேர், ஐயோ நான் வீடு கட்டிட்டேன், அதுல நான் வந்து உள்ள போக முடியல, ஒரு பால் காய்ச்ச முடியல, நான் அதுல வாழ முடியல அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய பிரயாசங்கள் இந்த மனிதர்களுக்கு உலகத்துல இருக்கிறது. ஆனா நம்ம என்னதான் செஞ்சாலும் நம்முடைய முயற்சிகளினால, நம்முடைய சொந்த முயற்சிகளினால நம்ம எல்லாத்தையும் செஞ்சாலும் நமக்கு முன்னாடி கர்த்தர் இருந்து செயல் அப்படின்னா எல்லாமே தோல்வியில தான் முடியும். அது ஆசீர்வாதமாக இருக்காது. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் வீடை கட்டிடுவேன், நான் படிச்சு நான் என் வாழ்க்கையில முன்னேறிடுவேன், எனக்கு எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சுயத்திற்கு நம்முடைய சுயமான ஒரு எண்ணத்தோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் நம்முடைய வீட்டை கட்டல அப்படின்னா நம்முடைய பிரயாசங்கள் எல்லாமே விருதாவா முடிஞ்சிரும். அது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கர்த்தர் வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியதான ஒரு பாடம். நம்ம நம்முடைய யோசனைகள், ஏன்னா வேதவசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய யோசனைகள் எல்லாமே வீணானது. அதனால இதை கேட்கிறதான அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கர்த்தரை எல்லாத்திற்கும் முதன்மைப்படுத்தி, ஆண்டவரே எனக்கு நீங்க தான், நான் உங்களுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி நீங்க தான் ஆண்டவரே, என்னுடைய எல்லா காரியங்களையும் உங்க சமூகத்துல வைத்து விட்டு உங்களுடைய சித்தத்தின்படி நான் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு நம்முடைய சுய சித்தத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். இங்க அதைத்தான் பார்க்கிறோம். உங்களுடைய வீடு, நீங்க வீடு கட்டுற விஷயமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையா இருக்கலாம், உங்களது வேலையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தருக்கு முன்பாக நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க செய்யும் போது அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இரண்டாவதாக பார்க்கிறோம், கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. நம்மள இந்த உலகத்துல, இந்த மாயான உலகத்துல, இந்த பொய்யான உலகத்துல, ஆஹ் ஆபத்து நிறைந்த உலகத்துல கர்த்தர் நம்மளை பாதுகாக்கல அப்படின்னா எத்தனை பாடி கார்டு வச்சாலும் அது வீண் தான். நிறைய பேர் பாருங்க, வீட்டுக்கு முன்னாடி பத்து கேமரா வச்சுட்டு போவாங்க. என் வீட்டுல யாராவது திருட வந்துருவானோ, என் வீட்டுல ஏதாவது பறி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேமரா வைப்பாங்க, அக்கம் பக்கத்துல சொல்லிட்டு போவாங்க. அதையும் மீறி நிறைய வீட்டுல என்ன பண்ணும், திருடு போயிரும். ஏன் அப்படின்னா அந்த வீட்டுல கர்த்தருடைய பாதுகாப்பு இருந்தா மட்டும்தான் எல்லாமே ஆசீர்வாதமா முடியும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளோடு கூட இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து வீணானது, அதுல பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. நம்ம என்னதான் பிரயாசப்பட்டாலும் சரி, நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன் பாருங்க, நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், இவ்வளவு சம்பாதிக்கிறேன், எனக்கு எல்லாமே நல்லபடியா நடந்துருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நினைக்காதீங்க. அது நம்முடைய எண்ணம், நம்முடைய நம்முடைய எண்ணங்கள் என்னைக்குமே வீணானதா முடியும். ஆனா நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய எண்ணங்களையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து விட்டு, ஆண்டவரே நான் என்னுடைய சித்தத்திற்கு அல்ல ஆண்டவரே, உங்க சித்தத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்கன்னு சொல்லி அவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுத்து செய்கிற எல்லா காரியமுமே அது கண்டிப்பா வாய்க்கும். அது ஒரு நாள் தோல்வியில முடியாது. ஆஹ் கர்த்தருடைய யோசனைகள் மட்டும்தான் நிலை நிற்கும். அதனால அந்த வசனத்தை கேட்கிறதான அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை ஒன்றை மட்டும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுயங்கள் நீங்க என்ன பண்ணணும், வெறுத்துறணும். என்னுடைய சுயம் அல்ல ஆண்டவரே, என்னுடைய சுய விருப்பம் அல்ல ஆண்டவரே, உங்க விருப்பம் மட்டும் என் வாழ்க்கையில என்ன பண்ணட்டும், நடக்கட்டும். நம்ம என்னதான் பிரயாசப்பட்டாலும் சரி, அது ஒரு நாளும் வாய்க்காது. உங்களுடைய எல்லா காரியத்தையும் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து விட்டு அவருடைய சித்தத்தின்படி நீங்க செய் செய்வீர்கள் ஆனால் எல்லா காரியத்தையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஆஹ் அதுக்கு கீழே உள்ள வசனம்லாம் ரொம்ப அருமையான வசனம் பாருங்க. அவரே தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறாரா. நம்ம என்னதான் அதிகாலையில எழுந்து எல்லா வேலையும் நம்ம செஞ்சு என்னதான் பிரயாசப்பட்டாலும் சரி, கர்த்தர் தமக்கு பிரியமானவர்கள் நித்திரை அளிக்கிறார்னா இதுல வந்து தூக்கத்தை வந்து நம்ம நினைப்போம். நம்ம நைட்ல படுக்கும்போது சொல்லிட்டு போவோம், சொல்லிட்டு படுப்போம், ஆண்டவரே உங்களுக்கு சித்தமானவனுக்கு உங்களுக்கு விருப்பமானவனுக்கு நீங்க தூக்கத்தை தர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனா இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கர்த்தர் அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் அப்படின்னா நம்ம எல்லா காரியத்திலையும் ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும். நான் நல்லா தூங்கணும் ஆண்டவரே, நான் இன்னைக்கு நல்லா வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நான் வந்து நினைச்சிட்டு சில நேரம்ல படுப்பீங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய அலக்களிப்பு நம்ம வாழ்க்கையில வரும், நிறைய அமைதல் இல்லாத ஒரு சூழ்நிலை கடந்து வரும். ஆனா நம்ம சிந்திச்சு பார்ப்போம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நடம நடந்திருக்கிறோம் அப்படின்னா இல்லவே இல்லை. பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான கெட்ட சிந்தனைகளோடு அஹ் கெட்ட காரியங்களோடு நம்ம இருந்திருப்போம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நிறைய நம்ம செஞ்சிருப்போம். அதை என்ன பண்ணணும்னா நம்ம படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரியமான காரியங்களை என்னென்ன செஞ்சேன், உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்து விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, படுக்கைக்கு நேராக நீங்க போங்க. ஆஹ் அந்த நாள் ஃபுல்லா ஆண்டவருக்கு பிரியமில்லாத நிறைய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செஞ்சிருப்போம். நம்ம மனிதர்கள் தான், நம்ம கடவுள் கிடையாது. ஆனாலும் அவருடைய சமூகத்துல அந்த நாளுக்குரியதான ஆசீர்வாதங்கள், ஆண்டவரே உங்களுக்கு நான் இந்த நாள்ல என்ன பிரியமா நான் நடந்தேன், உங்களுக்கு பிரியமில்லாம நான் என்னென்ன காரியத்தை செஞ்சேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, எனக்கு நல்ல தூக்கத்தை தாரும், என்னுடைய நித்திரை வந்து இன்பமா இருக்கணும் ஆண்டவரே, நான் நல்ல இளைப்பாறுதலை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் எனக்கு வேணும் ஆண்டவரே, ஒரு அலக்களிப்பில்லாத ஒரு நிம்மதியான தூக்கம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் உங்களுடைய தூக்கம் ஆண்டு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை நம்முடைய சொப்பனத்துல ஆண்டவர் நம்மளோட என்ன பண்ணுவார்னா பேசுவார்.
நம்ம வாழ்க்கைய ஆண்டவருக்கு முழு மனதோடு நீங்க ஒப்பு கொடுங்க. அறகுறை இருதயத்தோடு அல்ல, முழு மனதோடு அவருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கிறோம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று பார்க்கிறோம். சொத்து, ஆண்டவர் நமக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார்னா சொத்து, அது வந்து அந்த சுதந்திரம் தான் அந்த சொத்து. நிறைய பேரு பிள்ளைங்களை வந்துட்டு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், அந்த பிள்ளைங்களை நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தருக்குள்ளாக நம்ம வழி நடத்தணும். நிறைய பேருக்கு குழந்தைகள் இல்லை, அவர்களுக்கு ஆண்டவர் குழந்தையை ஆண்டவர் கொடுப்பார். ஆஹ் கர்த்தருக்கேற்ற ஆஹ் சிச்சையில நம்ம என்ன பண்ணணும்னா பிள்ளைகளை வளர்க்கணும். அவங்களுடைய விருப்பத்திற்கு நம்ம என்ன பண்ணணும், ஆஹ் ஒரு நாள் விடக்கூடாது. கர்த்தருடைய விருப்பத்தை பிள்ளைகள் நிறைவேற்றுவதற்கு, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தான் நம்ம பிள்ளைகளை என்ன பண்ணணும்னா வளர்க்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் அந்த நமக்கு அந்த சொத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, நமக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கும், நிறைய வீடு இருக்கும், நிறைய ஆஸ்தி இருக்கும். அந்த பத்திரத்தெல்லாம் நம்ம எங்க பண்ணுவோம்னா தெருவுல போட்டுற மாட்டோம், இல்லைன்னா நம்ம ஹால்ல போட்டுற மாட்டோம். அது எங்க பீரோல அல்லது நம்ம பேங்க்ல என்ன பண்ணணும்னா பத்திரப்படுத்தி அதை நம்ம வைப்போம். அதே மாதிரிதான் பிள்ளைகள் நமக்கு கொடுத்திருக்கிறதான, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான சொத்துக்கள், அந்த சொத்துக்களை நம்ம என்ன பண்ணணும்னா பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளணும். ஆண்டுடைய வருகை வரைக்கும் நம்ம பிள்ளைகளை சகல விதமான நல்லொழுக்கத்தோடு நம்ம என்ன பண்ணணும்னா பிள்ளைகளை வளர்க்கணும். ஆஹ் அவருடைய கையில நம்ம என்ன பண்ணணும், நம்மள ஆண்டவர் வளர்க்கறதற்கு நம்முடைய பாத்திரமாய் ஒரு கருவியாய் ஆண்டவர் வைத்திருக்கிறா. நம்ம வளர்த்து என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்துடணும். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், நீங்க எனக்கு கொடுத்த அந்த பிள்ளைகளை நீங்க பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த உலகம் இப்பொழுது இருக்கிறதான உலகம் ஒரு மாயையான உலகம். அந்த மாயான உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆஹ் ஒரு போலியான உலகம், எல்லாமே போலியாய் காணப்படுகிறது. இந்த காலத்துல பிள்ளைகளை வளர்க்கறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். இப்ப நம்ம நம்ம காலத்துல எப்படின்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு பயந்து ஐயோ இவங்க அதை சொல்லிருவாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம பயந்து வாழ்ந்தோம். ஆனா இப்ப இருக்கிறது எல்லாமே டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதான காலத்துல நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோம். ஆனா அந்த காலத்துல நம்ம பிள்ளைகள் சகல விதமான நல்லொழுக்கத்தோடு என்ன பண்ணணும்னா வளரணும். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கைய பிள்ளைகள் வாழும்படிக்கு நம்ம பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். அது ஒருவேளை கசப்பா தெரியலாம், அது ஒருவேளை என்ன இப்படி எல்லாம் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு தெரியலாம். ஆனா நீங்க கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதான பிள்ளைகளை, அந்த சொத்துக்களை கர்த்தருக்கு முன்பாக பயபக்தியோடு வளருங்க. கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுங்க. பிள்ளைகளும் அதே மாதிரி, ஆண்டவரே இந்த மாயான உலகத்துல நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், என்னை உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன், உங்களுடைய சித்தத்தின்படி என்னை நடத்துங்க என்று சொல்லி நாமும் பிள்ளைகளும் கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகும். அதுதான் அங்க பார்க்கிறோம். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை காப்பாற்றக்கூடியது யார் அப்படின்னா பெற்றோர்களாகிய நமது கடமை தான். அந்த பிள்ளைகளை சரியான வழியில நம்ம நடத்தணும். ஆண்டவருக்குள்ளான சரியான வழியில நடத்தும் பொழுது கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார். உயர்ந்த அடைக்கலத்துல ஆண்டவர் வைப்பார். எல்லா தீமைக்கும் நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் விலக்கி பாதுகாத்துக் கொள்வது ஒரு நிச்சயமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. அதைத்தான் அந்த சங்கீதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவரே என்னுடைய சித்தம் அல்ல ஆண்டவரே, உங்க சித்தமும் உங்க விருப்பமும் என் வாழ்க்கையில நடக்கட்டும். ஒருவேளை நம்முடைய சுயமான சித்தங்கள் இந்த நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். நான் அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு பலவிதமான சிந்தனைகளோட நம்ம காணப்படலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய சித்தம் மட்டும் நம்ம வாழ்க்கையில நடக்குமானால் நமக்கு பின்னாடி வரக்கூடியதான எல்லாமே ஆசீர்வாதமாக முடியும். நீங்க உங்க சுய சித்தத்தையும் உங்களுடைய சுய வாழ்க்கையை நீங்க தெரிந்து கொண்டீங்களானா அது எப்பயுமே தோல்வியில தான் முடியும். அதை மட்டும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, என்னுடைய சுய சித்தங்கள் அழிக்கப்படட்டும், ஆண்டவரே உங்க விருப்பம் என் வாழ்க்கையில நடக்கட்டும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் அனுதினமும் ஜெபியுங்கள். கர்த்தர் இந்த வசனங்களின் மூலமாக உங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.